Hello friends, Ayodhya Ramar கோயில் பெரிய பெரிய நகரங்கள்ல இருந்து சின்ன சின்ன கிராமங்கள் வரைக்கும் இப்போ எல்லாரோட வீட்லயுமே பெரும்பாலும் இந்த அயோத்தி ராமர் கோயில் பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. அதுவும் கடந்த சில வாரங்களா இந்த அயோத்தி கோயில்ல pran prathista பண்ற நாள் நெருங்க நெருங்க இந்த அயோத்தி ராமர் கோயில் பத்தின விவாதங்களும் இதை பத்தின பல தகவல்களும் வெளியில வந்துட்டே தான் இருக்கு. எப்படி இந்தியால இருக்கிற ஹிந்து மக்கள் அட்லீஸ்ட் அவங்களோட வாழ்க்கையில ஒரு தடவையாச்சு காசி, ராமேஸ்வரம், திருப்பதி இந்த மாதிரி பல புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வரணும்னு வேண்டுறாங்களோ, அதே மாதிரி இனி வரும் காலங்கள்ல இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கும் அட்லீஸ்ட் அவங்க வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் போயிட்டு வரணும்னு வேண்டுற அளவுக்கு இந்த அயோத்தி ராமர் கோயில் மிக முக்கிய தலங்கள்ல ஒன்னா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஹிந்து மக்களோட மிக முக்கிய தலங்கள்ல ஒன்னா மாறி இருக்கிற இந்த அயோத்தி ராமர் கோயிலோட டிசைன் பத்தியும், இதை யாரு டிசைன் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த டிசைனோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அண்ட் இந்த கோயில்ல சயின்டிபிக்கா புதுசா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்ற சூரிய திலக் மெக்கானிசம் என்ன பண்ணும், அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை தான் இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கோயில் பத்தின வடிவமைப்பு பத்தி பார்க்கலாம். இந்த வடிவமைப்புல இருக்கிற சிறப்புகள் என்ன என்னன்னு பாக்குறப்ப இந்த கோயில் நகரா ஸ்டைல் பேஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. நகரா ஸ்டைலுங்கிறது இந்தியன் டெம்பிள் ஆர்கிடெக்சர்ல ஒன் ஆஃப் the ஸ்டைல்னு சொல்லலாம். இந்தியால இருக்கிற டெம்பிள் ஆர்கிடெக்சர் எல்லாமே பெரும்பாலும் ஒண்ணு நகரா ஸ்டைல்ல இருக்கும், அப்படி இல்லைன்னா டிராவிடியன் ஸ்டைல்ல இருக்கும். இந்த டிராவிடியன் ஸ்டைலுங்கிறது சவுத் இந்தியால பெரும்பாலும் காணப்படுறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம தஞ்சை பெரிய கோயிலா இருக்கட்டும், மீனாட்சி அம்மன் கோயில், திருப்பதி கோவில், இந்த மாதிரி சவுத் இந்தியால காணப்படுற எல்லா கோயிலுமே இந்த டிராவிடியன் ஸ்டைல் பேஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஸ்டைல் தான் நகரா ஸ்டைல். இந்த நகரா ஸ்டைல் பெரும்பாலும் நார்த் இந்தியா அண்ட் வெஸ்ட் இந்தியால தான் காணப்படுறதா சொல்றாங்க. அதுவும் நார்த் இந்தியால இருக்கிற எல்லா கோயிலும் நீங்க பாக்குறப்பவும் அதோட கர்ப்ப கிரகம் நம்ம கோயில் மாதிரி இல்லாம ஒரு விதமா சர்க்குலரா கர்வ் ஷேப்ல இருக்கும். இதே தான் இந்த ராமர் கோயில்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ராமர் கோயிலோட படத்தை பாக்குறப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இதோட கர்ப்ப கிரகம் மட்டும் நம்ம ஊர் ஸ்டைல்ல இல்லாம இந்த நார்த் இந்தியால இருக்கிற எல்லா கோயில்ல இருக்கிற ஸ்டைல் மாதிரி தான் கர்வா சர்க்குலர் ஷேப்ல ஒரு விதமான வளைவோட கட்டியிருக்காங்க. இதுதான் நகரா ஸ்டைல்னு சொல்லுவாங்க. இது குப்தா எம்பையர் காலத்துல இருந்து, அதாவது 5th century CE இருந்து இந்தியால இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டைல் போக வெசரா ஸ்டைல் இன்னொரு ஸ்டைல் இருக்கு. அது இந்த Nagara style and Dravidian style ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க.
சோ இந்த அயோத்தி ராமர் கோயில் நகரா ஸ்டைல் பேஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதை டிசைன் பண்ணது யாருன்னு பாக்குறப்ப சந்திரகாந்த் சொம்புரா அண்ட் அவங்க பசங்க சேர்ந்து தான் இந்த கோயிலை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலி 18 தலைமுறையா கோயில்களை டிசைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சந்திரகாந்த் சொம்புரா அண்ட் அவங்க பசங்க மட்டுமே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கோயில்களை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேமிலியோட டிசைன் பாக்குறப்ப அதுல முக்கியமான கோயில்கள்னா சோம்நாத் டெம்பிள இவங்க ஃபேமிலி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஃபேமிலிக்கு பல சிறப்புகள் இருக்கு. இந்த கோயில் பத்தி இன்னொரு சிறப்பா பாக்குறப்ப இந்த சந்திரகாந்த் சொம்புரா இந்த கோயிலை ரீசெண்டா டிசைன் பண்ணல. இவரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோயிலை டிசைன் பண்ணிட்டதா சொல்லியிருக்காரு. பட் அந்த டைம்ல 1989ல பல செக்யூரிட்டி ரீசன்ஸ்னால இவரால அந்த கோயிலை மெஷரிங் டேப் மூலமா மெஷர் பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு பில்டிங் கட்டுறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த நிலத்தோட இன்ஃபர்மேஷன் டைமென்ஷன்ஸ் நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பட் இந்த கோயில் டிசைன் பண்றதுக்கு இவருக்கு அந்த டைமென்ஷன் மெஷர் பண்றதுக்கு மெஷரிங் டேப் அலோ பண்ணாததுனால இவரே அந்த இடத்துக்கு போய் அடிமேல் அடி எடுத்து வச்சு அந்த கோயிலோட மொத்த அளவையும் அளந்துட்டு வந்து அதுக்கடுத்து டிசைன் பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காரு. பட் இப்போ இந்த கோயிலோட எக்ஸாக்ட் ஸ்ட்ரக்சர் பாக்குறப்ப இது இவர் டிசைன் பண்ணதை விட 2 மடங்கு பெரிய அளவுல கட்டியிருக்கிறதா இவரே சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் இந்த கோயிலை பத்தி பாக்குறப்ப இந்த கோயிலோட படத்தை பாக்குறப்ப நம்மளால இந்த கோவில் எவ்வளவு பெருசா இருக்கும் இமேஜின் பண்ண முடியல. பட் ரீசெண்டா வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன் படி டிசைன் ஸ்ட்ரக்சர் படி பார்த்தா இந்தியால கட்டியிருக்கிறதுலயே மிகப்பெரிய கோயிலா இந்த அயோத்தி ராமர் கோயில் தான் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட மொத்த பரப்பளவு 2.7 ஏக்கர். அதுல இந்த கோயிலோட கட்டடம் மட்டுமே 57,400 சதுரடி வர்றதா சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் பத்தின இன்னொரு சிறப்பு, இந்த கோவில் 360 அடி நீளமும் 235 அடி அகலமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலோட மொத்த உயரம் பாக்குறப்ப 161 அடி வர்றதா சொல்றாங்க. இந்த கோவில்ல கிட்டத்தட்ட 392 தூண்களும் அண்ட் 44 கதவுகளும் இருக்கு. அண்ட் கதவுகள் எல்லாமே தேக்கு மரத்தால் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்புன்னு பாக்குறப்ப இந்த கோயிலோட ஃபவுண்டேஷன் அடித்தளத்துக்காக 2587 புண்ணிய தலங்கள்ல இருக்கிற மண்ணை எடுத்துட்டு வந்து அந்த மண்ணை வச்சுதான் இந்த கோயிலோட பேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கோவில்ல எந்த விதமான ஸ்டீலோ இல்ல அயனோ யூஸ் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம எந்த விதமான சிமெண்ட்டுமே யூஸ் பண்ணவே இல்லை. வெறும் கற்களை மட்டும் வச்சுமே கட்டியிருக்காங்க. நம்ம பழங்கால கோயில்கள் எல்லாம் பாக்குறப்ப ஒரு கல்லையும் இன்னொரு கல்லையும் இன்டர்லாக் மெக்கானிசம் மூலமா ஒட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒட்டுறது மூலமா இந்த கற்களை பிரிக்கவே முடியாம ரொம்பவே ஸ்ட்ராங்கா மாறிடும். இதே மாதிரியான டெக்னிக்கை தான் இங்க அயோத்தி ராமர் கோயிலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில்லையும் ஒவ்வொரு கல்லையும் இன்னொரு கல்லையும் எந்தவித சிமெண்ட் எதுவுமே இல்லாம இந்த இன்டர்லாக் மெக்கானிசம் மூலமா தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த கோவிலும் 2500 வருஷத்துக்கு மேலாகவும் எந்தவித நிலநடுக்கம் பூகம்பம் வந்தாலுமே இந்த கோயிலை தகர்க்க முடியாம நிலைச்சு நிற்கும்னு சொல்றாங்க. இந்த கற்கள் பத்தி பாக்குறப்ப அதோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, இந்த கோயில்ல இருக்கிற எல்லா கல்லுலையுமே ஸ்ரீராமுங்கிற மந்திரத்தை பொறிச்சு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. சோ நீங்க இந்த கோயில் போய் பாக்குறப்ப அங்க இருக்கிற எல்லா கற்கள்லயுமே ஸ்ரீராமுங்க வார்த்தை இருக்கும். நான் இந்த கோயிலோட டிசைன் இதை பத்தி பாக்குறப்ப இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, இந்த கோயில் இருக்கிற கர்ப்ப கிரகத்துல ஒயிட் மார்பிள், அதாவது மர்கானா மார்பிள் ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதே ஒரு வகையான மர்கானா மார்பிள தான் தாஜ்மஹால் கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிருக்காங்க. அதனாலதான் தாஜ்மஹாலும் ஒயிட்டா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கோயில் இருக்கிற சிலைகள் இதை பத்தி பாக்குறப்ப குழந்தை வடிவிலான ராமர் சிலைய நேபாள இருக்கிற சாலிகிராம் கற்களை அங்கிருந்து இங்க கொண்டு வந்து ராமர் சிலைய பண்ணிருக்காங்க. இந்த சிலை செஞ்ச சாலிகிராம் கற்களை பத்தி பாக்குறப்ப அந்த கற்கள் எல்லாமே 60 மில்லியன் வருடங்கள் பழமையானதுன்னு சொல்றாங்க. அண்ட் இப்போ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சூரிய திலக் மெக்கானிசம் இந்த கோயில்ல என்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த சூரிய திலக் மெக்கானிசம் என்னன்னா, நம்ம முன்னோர்கள் நிறைய கோயில்களை கட்டியிருப்பாங்க. அந்த கோயில்கள் எல்லாமே ஒரு சில சிறப்பான நாட்கள்ல மட்டும் சூரிய ஒளி கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயோ இல்ல அங்க இருக்கிற கடவுள் மீதோ படுற மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் துல்லியமா ஆராய்ஞ்சு கரெக்டா இந்த டைம் சூரிய ஒளி இங்கதான் விழுகும்னு ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துல கோயிலை கட்டி வச்சிருப்பாங்க கர்ப்ப கிரகத்தை எல்லாத்தையுமே. அதே மாதிரி இந்த அயோத்தி ராமர் கோயிலையும் சூரிய திலக் மெக்கானிசம்னு ஒரு சயின்டிபிக் மெக்கானிசமை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கோவில்ல மொத்தமா 3 ஃப்ளோர்ஸ் இருக்கு. அண்ட் ஒவ்வொரு ஃப்ளோருமே 20 அடி உயரம் கொண்டதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த 3வது ஃப்ளோர்ல ஒரு லென்ஸ் வச்சிருக்காங்க. அந்த லென்ஸ் அது அப்படியே பைப் லைன்ல ரெஃப்ளெக்டர்ஸ் எல்லாம் வச்சு கீழே கர்ப்பகிரகத்துக்கு கூட கனெக்ஷன் தந்திருக்காங்க. சோ கரெக்டா ராமநவமி அன்னைக்கு மட்டும் அந்த லென்ஸ்ல சூரிய ஒளி படுற மாதிரி செட்டப் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி சூரிய ஒளி லென்ஸ்ல பட்டதும் அது ரெஃப்ளெக்டர்ஸ் மூலமா கரெக்டா கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்கிற குழந்தை வடிவிலான ராமர் சிலையினோட நெற்றியில் படுற மாதிரி வச்சிருக்காங்க. சோ ஒவ்வொரு ராமநவமி அன்னைக்கும் இந்த ராமர் சிலையினோட நெற்றியில சூரிய ஒளி படுற மாதிரி செட்டப் பண்ணிருக்காங்க. இதுதான் இந்த கோயில்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிற சூரிய திலக் மெக்கானிசம். லாஸ்டா இந்த அயோத்தி பத்தியும் ராமர் கோயில் பத்தின சிறப்புகளை பற்றியும் ஒரு செப்பு தகடுல எழுதி அந்த செப்பு தகடை 2000 அடி ஆழத்துல புதைச்சு வச்சிருக்காங்க இந்த கோயிலுக்கு அடியில. இதன் மூலமா இந்த கோவில் காலகாலத்துக்கும் இந்த கோயில் பத்தின சிறப்புகள் நிலைத்து நிற்கும்னு சொல்றாங்க. சோ இதுதான் இந்த 2000 வருஷத்துக்கு மேலாகவும் இனிமே நிலைத்து நிற்க போற இந்த அயோத்தி ராமர் கோயில் பத்தின சிறப்பு. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு புதுசா இருந்தா இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video.